குல்லு நஃப்ஸின் லாஇகத்துல் மௌத். நிச்சயமாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும். சும்ம இலைனா துர்ஜவுன், பிறகு அவர்கள் எங்களின் பால் கொண்டு வரப்பட்டு விடுவார்கள். கொண்டு வரப்பட்டதற்கு பிறகுள்ள நிலைமையை அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத். யார் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலத்தில் அவனை ஏமாற்றக்கூடிய இந்த ஷைத்தானுடைய மாய வலைகளுள் சிக்காமல், இந்த உலகத்தினுடைய விடயங்களிலே ஏமாந்து போகாமல், யார் நல்ல அமல்களை செய்து ஈமான் கொண்டு நல்ல முறையிலே நடந்து கொள்கின்றார்களோ, லனுபவ்வி அன்னஹும் மினல் ஜன்னதி குரஃபா, அவர்களுக்கு சுவர்க்கத்திலே பல அறைகளை நாங்கள் கொடுத்து அதிலே நாங்கள் அவர்களை குடியிருத்தாட்டுவோம். தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், அதற்கு கீழால் பல்வேறுபட்ட ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். நிஅம அஜ்ருல் ஆமிலீன், இத்தகைய அமல் செய்பவர்களுடைய கூலி மிகவும் சிறந்ததாகும். அல்லதீன சபரு, அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், நாங்கள் கொடுத்த அந்த செயல்பாடுகளை செய்கின்ற விடயத்திலே பொறுமை காக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், தங்களுடைய ரப்பிலேயே அவர்கள் முழுமையான நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்று சூரத்துல் அன்கபூத் என்ற அத்தியாயத்தில்.